கபாடி குழு இணைந்து நடத்தும் மாபெரும் மின்னொலி கபாடி போட்டி இரண்டாம் ஆண்டு நாள் எட்டு ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. இடம் பாலவநத்தம், எடை ஐம்பத்தி ஐந்து மட்டும். கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். விட்டிரானேந்தல் ஒரு புள்ளிகளும் பாஞ்சார் பதினாறு புள்ளிகளும் பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றன. சூப்பர்யா சூப்பர்யா. மீண்டும் பாஞ்சார் ஒரு புள்ளி. One plus two.
அது என்ன வெளியே நிற்கிறியா? வா, உள்ளே வரேன் போறியா? ம் ஆ ஏய் சாப் ஆ ம்.
விசில் யாரும் அடிக்கணாமே.
ஏய் ஏய் போட்டுறாங்க போட்டுறாங்கப்பா, இறக்கி விடுங்க.
மேட்ச் முடிவெற்றது. ஆட்டத்தின் இறுதியாக பாஞ்சார் அணியினர் வெற்றி பெற்றனர். விசில் யாரும் அடிக்கணும்.